பிள்ளை வளர்ப்புக்கான அருமையான ஆழமான ஒரு பாடத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். பிள்ளை வளர்ப்பின் தவறான எடுத்துக்காட்டாக ஏலி இருப்பதால் நானும் அதுபோல இருந்துவிடக் கூடாது என்று என்னுடைய பிள்ளைகளுக்கு வேத ஆலோசனைகளும் போதனைகளும் தான் அதிகமாக கொடுத்து வருகிறேன். உலக அறிவை காட்டிலும் வேத அறிவுக்கான காரியங்களைத்தான் அதிகம் அதிகமாக போதிக்கிறேன். ஆனாலும் பிள்ளைகளிடம் ஒழுக்கமோ கீழ்ப்படிதலோ பார்க்கவே முடியவில்லை. ஆண்டவருடைய அன்பை அறியாத பிள்ளைகளுக்கு புரிகிறதை கூட இவர்களுக்கு புரியவில்லை என்று வேதனைப்படுகிறீர்களா? இதே நிலைமையில் நான் இருந்தபோது தேவன் எனக்கு தெரியப்படுத்தின காரியங்களைத்தான் நான் உங்களோடு இன்று பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அதிகமான உணவை உட்கொண்டால் வயிறு எப்படி மந்தமாகி பசி இல்லாத நிலைக்கு வந்து விடுகிறதோ, அதே போலதான் அதிகமான நீளமான பேச்சுரைகளும் பிள்ளைகளின் மூளையை மந்தப்படுத்திவிடும். சொல்ல வேண்டிய கருத்துக்கள் சுருக்கமாகவும் தேவையில்லாத விஷயங்களை தவிர்ப்பதாகவும் இருந்தால் அது குழந்தைகளுக்கு பெரிய நன்மையை தரும். மிக நீளமாக கருத்துக்களும் விமர்சனங்களும் நம் போதனையில் இருக்கக்கூடாது. ஒருவேளை நீளமாக கூறப்பட வேண்டிய பாடங்கள் வந்தாலும் அவைகளை சுருக்கமாக முடித்து பிற்பாடு அதை மீண்டும் மீண்டும் பிள்ளைகளுக்கு நினைவு கூற வேண்டும். எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் சொல்லி விடுவதை விட அவ்வப்பொழுது ஆர்வத்தை தூண்டக்கூடிய சில வார்த்தைகள் சொல்லுவது மிகவும் சிறந்ததாக இருக்கும். நீண்ட பேச்சுரைகள் குழந்தைகளின் சிறு மூளைகளின் மேல் பெரிய பாரத்தை வைப்பதாக இருக்கும். அதிகமான பேச்சு ஆவிக்குரிய காரியங்களையும் கூட அவர்கள் வெறுத்து விடும்படி செய்யும். ஆதலால் தான் நம் பிள்ளைகளிடம் எந்தவித மாற்றமும் காணப்படுவதில்லை. ஆகையால் இந்த ஆலோசனையின்படி நாமும் நம் பிள்ளைகளை வளர்க்கும் போது அன்னாளும் மரியாளும் இன்னும் அநேக பக்தியுள்ள ஸ்திரீகளும் குழந்தை வளர்ப்பிற்கான தங்களுடைய பணியை மிகவும் சிறந்த முறையில் முடித்ததைப் போல நாமும் முடிக்க தேவன் நம்மை பலப்படுத்துவாராக.